வணக்கம், இது நம்ம RG Family Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் மசாலா எதுவுமே அரைக்காமல் சும்மா சூப்பராக வாணியம்பாடி ஸ்டைல் மட்டன் பிரியாணி ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் பண்ண போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாணியம்பாடி ஸ்டைல் மட்டன் பிரியாணி பண்ணுறதுக்கு நான் இந்த படியில் 2.5 படி வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து எடுத்திருக்கேன். பிரியாணி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எந்த ரைஸ் எடுத்தாலும் அதை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருங்க. அப்போ தான் பிரியாணி வந்து பர்ஃபெக்டாக நமக்கு வரும். இப்போது நான் எடுத்த பாஸ்மதி ரைஸை ஒரு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரிசி முழுகிற அளவு தண்ணி சேர்த்துட்டு அதை ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சுக்க போகிறேன். பாருங்கள், 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போது அரிசி முழுகிற அளவு தண்ணி சேர்த்தாச்சு. இதை ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். பிரியாணி பண்ணுறதுக்கு ஒரு 1 கிலோ அளவு மட்டன், அதாவது நல்லா இலை ஆட்டுக்கறியாக வாங்கிக்கோங்க. அந்த மாதிரி வாங்கும்போது பிரியாணி வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த மட்டனை நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பிரியாணி பண்ணுறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட் தேவை அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஒரு 4 பெரிய வெங்காயம் இருக்குது பாருங்கள், அது பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு 5 பச்சை மிளகாய் வந்து எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி 2ஆக கீறி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி பேஸ்ட்டு, கொஞ்சம் பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பேஸ்ட்டை விட பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. இப்போ இஞ்சி 20 கிராம் எடுக்கிறீங்க அப்படின்னா பூண்டு வந்து 25 கிராம் வந்து எடுத்துக்கோங்க. அப்புறம் அந்த பிரியாணி பண்ணுறதுக்கு முக்கியமான இன்க்ரீடியன்ட் பார்த்திங்க அப்படின்னா நாம் அரைச்சி சேர்க்க போகிற தக்காளி பேஸ்ட்டு தாங்க. ஸோ நான் வந்து கொஞ்சம் பெரிய தக்காளியாக ஒரு 5 தக்காளி, 1 கிலோ மட்டன் 1 கிலோ ரைஸ் எடுத்திருக்கோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தக்காளி பேஸ்ட் எடுத்துக்கோங்க. நான் ஒரு 5 தக்காளியை நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் மிக்ஸி ஜார் கழுவி தண்ணி கலந்து எடுத்து வச்சுருக்கேன். கூடவே 100 கிராம் போல் நல்லா கெட்டி தயிர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து ஹோல் கரம் செட்டு. இந்த ஸ்பைசஸ் நம்ம எதுவுமே அரைக்க போகிறதில்ல, ஆயிலில் தான் சேர்க்க போகிறோம். வாங்க என்னென்ன எடுத்துருக்கோன்னு பார்க்கலாம். ஒரு 7 கிராம் அளவுக்கு பட்டை, கொஞ்சம் கல்பாசி, 8 ஏலக்காய், ஒரு 12 கிராம்பு, இது ஜாதி பத்திரி ஒரு அரை பூ எடுத்துக்கோங்க. ஸ்டார் பூ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 பூ எடுத்துக்கோங்க. இது மராட்டி மோக்கு, இது வந்து சும்மா 3 எடுத்துக்கோங்க. இது கூடவே பிரியாணி இலை ஒரு நல்ல பெரிய இலையை ஒரு 3 இலை எடுத்துக்கோங்க. இந்த ஸ்பைசஸ் எல்லாமே நம்ம வந்து ஆயிலில் தான் வந்து சேர்க்க போகிறோம். இப்போது பிரியாணி பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பிரியாணி பாத்திரத்தை அடுப்பில் வச்சதுக்கப்புறம் பாத்திரம் நல்லா சூடானதுக்கப்புறம் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு 50 கிராம் அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் வந்து வாசனை எதுவுமே இல்லாத ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் சன்ஃப்ளவர் ஆயில் வந்து ஒரு 50 கிராம் சேர்த்துருக்கேன். ஆயில் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா அந்த ஸ்பைசஸ், அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஆயிலை நல்லா பொரிஞ்சு வந்துடட்டும்.
ஸ்பைசஸ் எல்லாமே ஆயில் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இந்த பெரிய வெங்காயம் வந்து ஆயில் வந்து நல்லா வதங்கி வரணும். அதாவது கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். கண்ணாடி பதத்துக்கு அடுத்த பதம், ரொம்பவும் தீஞ்சிடக்கூடாது. அதை நம்ம கரெக்டாக வணக்கணும். எந்த அளவு வெங்காயம் வதங்கி வருதோ அந்த அளவு பிரியாணி வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். பிரியாணிக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்குறதே நம்ம எந்த அளவு வெங்காயம் வதக்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. இதை மூடி போட்டுலாம் வெங்காயத்தை மூடி போட்டு மூடி வதக்க வேண்டாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கிக்கோங்க. பாருங்கள், எனக்கு வந்து வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இல்லை இந்த அளவு வதங்கி வரணும். ஃபஸ்ட்டு பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணி ஒரு நிமிஷம் ஆயிலை வந்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பேஸ்ட் ஆட் பண்ணி அதே மாதிரி ஒரு நிமிஷம் ஆயிலை வந்து நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இது ரெண்டையுமே நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மட்டனை சேர்த்துட்டு அதை நல்லா கிளறி விட்டுக்கணும். இந்த மாதிரி இஞ்சி பேஸ்ட்டையும் பூண்டு பேஸ்ட்டையும் தனித்தனியாக அரைச்சி நம்ம பிரியாணிக்கு சேர்க்கும்போது அதுவுமே நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம நார்மலாக பிரியாணி பண்ணும்போது மசாலா எல்லாமே சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இந்த மட்டனை வந்து ஆட் பண்ணுவோம். ஆனால் இந்த வாணியம்பாடி ஸ்டைல் மட்டன் பிரியாணிக்கு மட்டனை வந்து ஆயிலை நல்லா வதக்கணும். அதுதாங்க இந்த பிரியாணியோட டேஸ்ட்டே. அதே மாதிரி மட்டன் வந்து பார்த்திங்க அப்படின்னா தனியாக குக்கர்லலாம் வேக வைக்க போகிறதில்ல, நம்ம இதுலேயே தான் வேக வைக்க, பாத்திரத்துலேயே தான் வேக வைக்க போகிறோம். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவையான அளவு கல்லுப்பை சேர்த்துட்டு அதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டு அடுப்பை மூடி போட்டு மூடிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் அப்படியே குக் பண்ணிக்கோங்க. மட்டன்லேயே தண்ணி விடும். அந்த தண்ணி விட்டு மட்டன் லைட்டாக ட்ரை ஆகி நல்லா வெந்து வரும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடிக்கலாம். ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், மட்டன் எல்லாமே ஆயிலை வந்து நல்லா வதக்கியாச்சு. இந்த மாதிரி மட்டனை ஆயிலை நல்லா வதக்கும் போது அந்த இஞ்சி பூண்டோட ஃப்ளேவரு, நம்ம சேர்த்தோம் பார்த்திங்களா அந்த கரம் செட்டு, அதோட ஃப்ளேவரு அதெல்லாம் இறங்கி மட்டன் வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. மட்டன் வந்து நல்லா ஜூஸியாகவும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ஸோ ஒரு 2-3 நிமிஷமாவது ஆயிலை வந்து நல்லா வதக்கிக்கணும் மட்டனை. இப்போ வந்து மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் எந்த மசாலாவுமே நம்ம அரைச்சி சேர்க்க போகிறதில்ல, நம்ம வீட்டில் இருக்க மசாலாவை மட்டும்தான் பயன்படுத்த போகிறோம். ஸோ 2 ஸ்பூன் அளவு வரமிளகாத்தூள், 1 ஸ்பூன் அளவு மல்லித்தூள், இவ்வளோ தாங்க நம்ம சேர்த்துருக்க மசாலா. நம்ம முன்னாடி பச்சை மிளகாய் வந்து சேர்த்துருப்போம். ஸோ இவ்வளோ தான் வந்து காரத்துக்கான பிரியாணியோட காரத்துக்கான மசாலாஸ் அவ்வளோதான். இப்போது நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே ஆயிலில் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். ஏன்னா மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கிக்கோங்க. அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஆயிலை வதக்கும் போது மட்டன் வந்து நல்லா காரசாரமாக இருக்கும்.
பாருங்கள், மசாலா எல்லாமே சூப்பராக மட்டனில் கலந்து வந்துருச்சு. பாருங்கள், இந்தளவு நல்லா கலந்து வந்துடணும். இதுக்கப்புறம் வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா தக்காளி பேஸ்ட்டு, அதை வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். தக்காளியை இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி சேர்க்கும்போது அந்த ஃப்ளேவர்லாம் பிரியாணியில் இறங்கி பிரியாணி சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி தோல் எதுவுமே தூக்கி போடணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. அதே சமயம் அந்த மட்டன்லாம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ தக்காளி பேஸ்ட்டை ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து தயிர் வந்து சேர்க்க போகிறோம். நம்ம வந்து மட்டனை வந்துட்டு பாயில் பண்ணி ஆல்ரெடி குக்கரில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பிரியாணியில் சேர்க்கல, பிரியாணி பாத்திரத்துலேயே தான் மட்டனையும் வந்து வேக வைக்க போகிறோம். ஸோ அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து மட்டனையும் குக் பண்ணிக்கணும். இப்போது தக்காளி பேஸ்ட்டு சேர்த்து அதை நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் 100 கிராம் போல் தயிர் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தயிரோட கட்டிகள் எதுவுமே தெரியாத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த தக்காளி பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கோம், அப்புறம் தயிர் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் எல்லாம் கொஞ்சம் தண்ணி இருக்கும் இல்லைங்களா, அது எல்லாமே மட்டனில் நல்லா இறங்கி மட்டன் வந்துட்டு ஒரு 90% வந்து வெந்துடணும். ஃபஸ்ட்டு இது கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. குக் பண்ணிட்டு லைட்டாக சுண்டி வரும். அதுக்கப்புறம் பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்க்க பாருங்கள். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா சுண்டி வந்திருக்கு. ரொம்பவும் சுண்ட விட்டுறக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் மட்டும் இதை குக் பண்ணிக்கிட்டால் போதும். இடையிடைக்கு அடிப்பிடிச்சிடாமல் நல்லா கிளறி விட்டுக்கணும். இந்த மட்டனோட தண்ணி சுண்ட சுண்ட தான் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து மட்டன் வேக தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ நான் அந்த படியில் 2.5 படி வந்து அரிசி எடுத்தேன். அதுக்காக 2 படி அளவு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறேன். நம்ம நார்மலாக பிரியாணி பண்ணும்போது அந்த பிரியாணி ரைஸை டேரெக்டாக இதிலே ஆட் பண்ணிக்குவோம். அதனால 1க்கு 1.5 வந்து நம்ம வந்து தண்ணி எடுத்துப்போம். பட் ஆனால் அப்படி கிடையாது. இதில் வந்து கொஞ்சம் ரைஸை வேக வச்சு சேர்க்கறதுனால தண்ணி வந்து கம்மியாக தான் சேர்க்கணும். மட்டன் வேக தேவையான அளவு மட்டும்தான் தண்ணி சேர்க்கணும். ஸோ மட்டன் அந்த சைடு வேக வைக்க ஆரம்பிக்கும் போது இன்னொரு அடுப்பில் நம்ம அரிசியும் பாயில் பண்ணி நம்ம எடுத்துக்கணும். அதுக்காக நான் 2.5 கப் ரைஸ் எடுத்தேன்னா அதுக்கு வந்து 8 கப் அளவு தண்ணி சேர்த்து தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் எடுத்து நம்ம ஸ்பைசஸ் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். கூடவே ரைஸுக்கு தேவையான அளவு கல்லுப்பு, அதுக்கப்புறம் ஒரு அரை லெமனை வந்து இதில் வந்து புளிஞ்சு விட்டுக்க போகிறோம். நம்ம மட்டனில் வந்து லெமன் வந்து பிழிஞ்சு விட போகிறது கிடையாது. இந்த ரைஸ் வேக வைக்கிற இந்த தண்ணியிலேயே வந்து மட்டன் லெமன் ஜூஸ் வந்து பிழிஞ்சு விட்டுக்கிட்டோம். அது அவ்வளோதான். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு உங்களுக்கு கலர் பொடி எதுவும் விருப்பம் அப்படின்னா சேர்த்துக்கலாம். தேவையில்லை அப்படின்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் கூட இதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சு வச்சுருந்த பாஸ்மதி ரைஸை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கணும்.
பாஸ்மதி ரைஸ் வந்து நல்லா வெந்து வந்துடக்கூடாதுங்க. ஒரு 45% மட்டும்தான் அதில் வந்து குக் ஆகணும். கூடவே கொஞ்சம் வந்து புதினா கொத்தமல்லியும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதை வந்து மட்டன்லேயே கொஞ்சம் ஒரு பக்கம் ரைஸ் வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த நம்ம மட்டனில் தண்ணி சேர்த்தோம் பார்த்தீங்களா, வந்து அடி பிடிச்சிடாம எடை எடைக்கு நல்லா கிளறி விட்டுக்கணுங்க. தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துடக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து அந்த பக்கம் ரைஸை வந்து ஒரு 45% வேக வச்சு நம்ம சேர்க்க போகிறோம். ஸோ தண்ணி வந்து அதிகம் சேர்த்துறாதீங்க. நான் சொன்ன அளவே கரெக்டாக இருக்குது. அதாவது ஒரு கப் எடுத்திங்கன்னா 3/4 கப் அளவு தண்ணி சேருங்க, அதுவே கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், 45% வந்து ரைஸ் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. உடஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். நான் வந்து ரைஸை மட்டும் தனியாக ஃபில்டர் பண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், மட்டனும் நல்லா 94% வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கு நல்ல ஒரு திக்கான கிரேவி மாதிரி இருக்குது. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த ஸ்டேஜில் நம்ம பாயில் பண்ணி வச்சுருந்த ரைஸை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடணும். எல்லா ரைஸையும் ஆட் பண்ணிவிட்டு ரைஸ் உடையாமல் அழுங்காமல் நல்லா கிளறி விட்டுக்கணுங்க. ரைஸோட எல்லா சைடும் இந்த கிரேவி படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா மசாலா எல்லாமே அங்கங்கே அப்படியே தேங்கி நிற்கும். ஸோ நல்லா கிளறி விட்டுக்கணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஈவன் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த ரைஸும் இந்த கிரேவியும் கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா பிரியாணி உங்களுக்கு கண்டிப்பாக உதிரி உதிரியாக தான் கிடைக்கும்.
அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சு 10 நிமிஷம் அப்படியே தம் போட்டாச்சு. நான் தம் போடுறதுக்கு நம்ம வீட்டில் இருக்க வேஸ்ட்டாக இருக்க அந்த வாணலியில் கொட்டாங்குச்சியை வந்து நெருப்பு பற்ற வச்சு நான் ஒரு மேலே தம் போட்டிருக்கேங்க. பாருங்கள், 10 நிமிஷம் தம் போட்டுட்டு அதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அப்புறம் ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டாச்சு. அதுக்கப்புறம் ஃபைனலாக இதில் நம்ம சூடு பண்ணி உருக்கி வச்சுருந்த நெய் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஃப்ளேவருக்காக தான். இதை சேர்க்கும்போது நான் பிரியாணி வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும், அதுக்காக தான். பாருங்கள், நல்லா கிளறி விட்டுக்கலாம். நெய் சேர்த்துட்டு கிளறி விடும்போது பாருங்கள், சும்மா சாதம் உதிரி உதிரியாக சூப்பராக பக்காவாக வந்திருக்குங்க. வாணியம்பாடி ஸ்டைல் மட்டன் பிரியாணி. அவ்வளோதாங்க, சும்மா காரசாரமான வாணியம்பாடி ஸ்டைல் mutton thum biryani சும்மா பர்ஃபெக்டாக வந்திருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இதே மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணியோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். மட்டனும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு, பிரியாணியும் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சும்மா சூப்பராக வரும். இந்த Vaniyambadi Mutton biryani வீட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம RG Family Kitchen like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.